சேலம் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News Today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். திருமலைகிரி அரசு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் மாணவர் சேர்க்கை பேரணி. சேலம் மாவட்டம் சேலம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட திருமலைகிரியில் அமைந்துள்ள அரசு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் மாணவர் சேர்க்கை பேரணி நடைபெற்றது. இன்று 20 மாணவர்கள் முதல் வகுப்பு சேர்ந்து கொண்டனர். பேரணியை மாவட்ட கல்வி அலுவலர் முனைவர் மான்விழி தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் சேலம் ஊரக வட்டார கல்வி அலுவலர் வே. தங்கதுரை கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேலும் திருமலைகிரியின் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மாணிக்கம் மற்றும் ஆசிரியர்கள், பள்ளி மேலாண்மை குழுவினர், இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள், ஊர் பொதுமக்கள் ஆகியோர் பேரணியில் பெரும் அளவில் கலந்து கொண்டு பேரணியை வழி நடத்தினர். மாணவர்கள் அரசு பள்ளியின் பெருமைகளுடன் குழந்தை பாதுகாப்பு எண் 14417 மற்றும் குழந்தை உதவி எண் 1098 கொண்ட பதாகைகள் மூலம் பேரணியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. பேரணி ஏற்பாடுகளை பள்ளியின் தலைமை ஆசிரியர் ராஜ்குமார் மற்றும் ஆசிரியர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
சரிங்க.
சார், அப்படியே.